ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு சின்ன காமெடி. நான் bank of Vyasarpadi general manager. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். லோன் வசூல் பண்ணுறதுல எனக்கு மிஞ்சியவனை வேறு யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கோ. ஏன் லேட்டாக வந்த? நீங்கள் தானே சார் சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் நான் தான் என்ட்ரி பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நீ வரணும்னு. அதனால தான் லேட்டாக வந்தேன். சீனியர் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டாமா? சரி சரி, எப்படி போகுது நம்ம பிஸ்னஸ்? எல்லோருக்கும் லோன் கொடுக்குறீங்களா? வாங்கினவங்க எல்லாம் கரெக்டாக ரிட்டர்ன் பண்ணுறாங்களா? இதோ சார், நம்மக்கிட்ட லோன் வாங்கினவன் லிஸ்ட்டு. இவர் வந்து நாளைக்கு தரேனாரு. இவர் 2 நாள் டைம் கேட்டார் சார். இந்த ஒரு கஸ்டமர் தான் ரொம்ப அலைய வைக்கிறான் சார். அப்படியா? இப்போ பார், நான் அலைய வைக்கிறேன். லோன் வாங்கும்போது சிரிச்சுக்கிட்டே வாங்குவானுங்க, கட்ட சொல்லும் போது தான் அலைய வைப்பாங்க. இந்த ஜனங்களுக்கு இதே வேலாகி போச்சு. அவங்க நம்பர் போடு, போடிய, நான் பேசுறேன், போடிய. ஹலோ ஹலோ, கேக்குதாம்மா?
ஆ, கேக்குது. Wrong number.
ஐயோ, இதோ நான் எதுவுமே சொல்லாத முன்னாடியே ராங் நம்பர்னு சொல்றியம்மா.
நீங்க ஆ சொல்லுங்க.
நான் வந்து பேங்க் ஆஃப் வியாசார்பாடி மேனேஜர் பேசுகிறேன். பேங்க்கிலிருந்து ஜெனரல் மேனேஜரு.
யாருங்க?
பேங்க் ஆஃப் வியாசார்பாடிலிருந்து ஜெனரல் மேனேஜர் பேசுகிறேம்மா. இப்போ எங்கள் பேங்க்கில் எருக்கஞ்சேரி லட்சுமி 10,000 ரூபாய் கடன் வாங்கி 2 வருஷம் ஆச்சு. எருக்கஞ்சேரி லட்சுமி 10,000 ரூபாய் கடன் வாங்கி 2 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் ஒரு பைசா கூட திருப்பி கட்டலை.
லட்சுமியா?
ஆ,
கூப்பிடுறேன் இருங்க.
நீங்க லட்சுமி இல்லையா?
ஏ லட்சுமி, வாடி, உனக்கு போன் வந்தது, வா வா. மாமா, லட்சுமி வந்துருச்சா?
யார் இப்படி கொடு? யார் வேணும் சார் உங்களுக்கு? இவன் யார்ரா நடுப்புல பூந்துக்கிட்டான்? நீங்க யாருங்க? இப்போ சொன்னதெல்லாம் மறுபடி சொல்லணுமாயா? நான் பேங்க் ஆஃப் வியாசார்பாடிலிருந்து பேசுறேன்ப்பா. எருக்கஞ்சேரி லட்சுமி எங்க பேங்க்ல 10,000 ரூபாய் கடன் வாங்கி 2 வருஷமாச்சு.
Hello hello.
யாருங்க?
அட பாவிங்களா, எத்தனை பேருங்கடா இருக்கீங்கடா அந்த வீட்டில்? நான் general manager, bank of Vyasarpadi.
ஸ்டெபிளைசரா? எங்க வீட்டுல டிவி இல்லைங்க.
ஏம்பா, உனக்கு செவுடா? கொஞ்சம் காது பக்கத்தில் வச்சு பேசுங்கப்பா. நான் வந்து general manager, bank of Vyasarpadi பிரான்ச்சிலிருந்து பேசுகிறேன்ப்பா.
மேனேஜரா? புரியுது, புரியுது. நீங்க என்ன பண்றீங்க?
நான் பேங்க் மேனேஜர் பேசுகிறேன்பா.
உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு போன் பண்ணீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? யாரு வேணும் சொல்லுங்க.
என்னடா இது, மறுபடி இன்னொருத்தன் பேசுகிறான். எப்பா, உங்கள் லட்சுமி, எருக்கஞ்சேரி லட்சுமி எங்க கிட்ட 10,000 ரூபாய் கடன் வாங்கினாங்க. 2 வருஷமாச்சு. இது வரைக்கும் ஒரு பைசா கூட லோனு கட்டலை. எப்போ கட்டுவாங்க, கட்டுவாங்களா இல்லையான்னு கேட்குறேன்ப்பா. யாருங்க? யோ, என்ன பார்த்து அந்த பொம்பளைக்கு லோனு கொடுத்தீங்கயா? எதுக்குயா கொடுத்துங்க? சொல்லுங்க. ஹலோ சார், எருக்கஞ்சேரி லட்சுமி எங்க கிட்ட 10,000 ரூபாய் லோனு வாங்கி 2 வருஷம் ஆச்சு சார். இது வரைக்கும் ஒரு பைசா கூட கட்டலையே சார். ஹலோ, ஹலோ, சொல்லுங்க. என்னயா, நான் ஒரு பேங்க் மேனேஜர் பேசிக்கிட்டு இருக்கேன். கிண்டலாயாயா இருக்கு உங்களுக்கு? நான் வந்து bank of Vyasarpadi general manager பேசுகிறேன்யா. ஏங்க, சொன்னதே மறுபடி மறுபடியும் சொல்றீங்களேங்க நீங்க. ஏண்டா, நிமிஷத்துக்கு ஒரு மாறிக்கிட்டு மாறிக்கிட்டு பேசுறீங்களேடா. நீங்க எல்லாம் எங்கடா இருக்கிறீங்க? குவாறு கரவையில இருக்கிறேங்க சார். அப்படியா? அதுல உழுதி சாவுங்கடா, என் உயிர் வாங்கலைங்கடா. உனக்கு கொடுத்தான் பாரு இவன் 10,000 ரூபாய் லோனு, அட்ரஸ் இல்லாதவனுக்கு. போய் நீதான் வசூல் பண்ணணும். மரியாதை இருக்கா சொல்லிட்டேன்.